சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகம் இல்லை. அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்குகிறான். அன்றியும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது லேவியனானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசமபாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். சுருக்கமாக 7 பாயிண்ட்ல கடகடன்னு சொல்றேன். முதலாவது பாயிண்ட் என்ன? மெல்கிசேதேக்கு யார்? மெல்கிசேதேக்கு என்பது யார் என்பது முதலாவது. மெல்கிசேதேக்கு வந்து பழைய ஏற்பாட்டிலே இயேசுனுடைய தோற்றம். இயேசு பல விதங்களில் தோற்றம் அளிக்கிறார். பழைய ஏற்பாட்டில் வந்து காட்சி அளிக்கிறார். அதிலே ஒன்றுதான் மெல்கிசேதேக்கு. ரெண்டாவது காரியம், மெல்கிசேதேக்கு ஆபிரகாமிடத்திலிருந்து தசமபாகங்களை பெற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதித்தான் சொல்லுவார். எல்லாம் சொல்லுங்க, பெற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதித்தான். அப்ப பாருங்க, வாங்கிட்டு தான் அவனை ஆசீர்வதிக்கிறான். அப்ப தசமபாகம்னா என்னன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தசமபாகத்தை கொண்டு போய் செலுத்தி ஆசீர்வாதத்தை இவன் எடுத்துக்கொள்கிறான். இது ஏன் இப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தசமபாகத்தை கொண்டு வந்து கொடுக்காம ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ள முடியாதா? தேவனுடைய ராஜ்யத்தில் விசுவாசத்தை கொடுக்காமல் எதையுமே வாங்கவே முடியாது. அப்ப நான் காசை கொண்டு வந்து கொடுக்கும்போது அல்லது என் வருமானத்தில் 10ல் 1 பங்கை நான் முதலாவது கர்த்தருக்கு சிறந்ததை நான் எடுத்து வைத்து அதை நான் கொண்டு வரும்போது என்னுடைய விசுவாசத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். அதனால தான் ஆபிரகாம் என்ன பண்ணா, அன்றைக்கு மெல்கிசேதேக் என்னிடம் கொண்டு வந்து தனக்குள்ள எல்லாவற்றிலும் என்ன கொடுத்தானா? தசமபாகம் கொடுத்தான். சரி, அதான் ரெண்டாவது காரியம். அப்போ ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்கள்லாம் சொல்லப்பட்டிருந்தது, ஆசீர்வாதங்கள்லாம் உரைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவன் அதை விசுவாசத்தை காமிச்சு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமா இருந்தது இல்லையா? மூன்றாவது இன்னொரு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகம் இல்லை. இந்த வசனம் அது 7ஆம் வசனம். சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதில் சந்தேகமே இல்லை. ஆசீர்வதிக்கப்படுறது யாரால் ஆசீர்வதிக்கப்படுறோம்? பெரியவர் தான் வந்து சிறியவனை ஆசீர்வதிக்க வேண்டும் இல்லையா? அப்ப அந்த தசமபாகத்தை பெற்றுக்கொண்டவன் தான் பெரியவன். ஏன்னா அவன் தான் ஆசீர்வாதத்தை தருகிறான். கொடுத்தவன் வந்து சிறியவனாக இருக்கிறான், பெற்றுக்கொண்டவன் பெரியவனாக இருக்கிறான். நல்லா கவனிங்க. அப்போ வந்து நம்ம தசமபாகத்தை கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வர்றோம்? அந்த பெரியவராய் அவரிடத்துல இருந்து, அவர் தான் எல்லாத்துக்கும் பெரியவர் பாருங்க, எல்லாத்தையும் உண்டாக்குனவர், வானத்தை பூமி உண்டாக்குனவர். அவரிடத்துல கொண்டு வந்து நாம் வந்து கொடுத்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் வந்து அவருடைய தயவு நமக்கு தேவை, அவருடைய கிருபை நமக்கு தேவை, அவருடைய வல்லமை நமக்கு தேவை, அவருடைய ஆற்றல் நமக்கு தேவை, அவருடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேணும். அதற்காக அவர் வாக்குத்தத்தமெல்லாம் கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணுகிறேன், இப்போ தசமபாகத்தை கொண்டு வந்து அந்த ஆசீர்வாதத்தை அந்த பெரியவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக நான் வருகிறேன். நான் வந்து அவருக்கு உதவி செய்யலாம், அவர் தான் பெரியவர், எனக்கு அவர் தான் உதவி செய்ய போகிறார், அவர் பெரியவர். எல்லாம் சொல்லுங்க, அவர் பெரியவர்.
அவர் எனக்கு உதவி செய்ய போகிறாரு, நான் அவரிடத்துல வந்திருக்கிறேன். சரி, நான்காவது, இந்த உலகத்திலே மனிதர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள், அதையும் சொல்லியிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள். அன்றைக்கு இருந்த ஆசாரியர்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு ஆசாரியர்கள் தசமபாகத்தை வாங்கினார்கள். மரிக்கிற மனுஷர்கள், மனுஷர்கள்லாம் யாரு? மரிக்கிறவர்கள் தான். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மரிக்கிறார்கள். மரிக்கிறவர்கள் தான் தசமபாகத்தை வாங்குகிறார்கள். இப்போ கவனிங்க, அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான். அப்போ பாருங்க, இன்னைக்கு வந்து தசமபாகத்தை கொடுக்கும்போது ஒருவேளை இந்த உலகத்தில் மரிக்கிற மனுஷர்னு சொல்லியிருக்கல, சாதாரண மனுஷன். இன்னைக்கு இருக்கிற பிரசங்கியாரெல்லாம் யார்? சாதாரண மனுஷன்தான். எவ்வளோ நாள் நீடித்த வாழ் வாழ்ந்தாலும் கூட ஒரு கால அளவுக்கு தான் வாழுகிறார்கள் இல்லையா? சரி, மரிக்கிற மனுஷர்கள் அவர்களே தான் கொண்டு வந்து தசமபாகத்தை கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கணும், இங்கே அவர் வாங்குறாரு ஒழிய நீங்கள் அவர்கிட்ட கொடுக்கல, அங்கே அவர், அப்படிதான் அதை எடுத்துக்கணும். நல்லா கவனிங்க. இங்கே வந்து இவர் கையில் கொடுக்குறீங்க, அங்கே வந்து யார் வாங்கிட்டு இருக்கிறா? இவருக்கு பின்னாலே ஒருவர் நின்று கொண்டு அதை வாங்கி கொண்டிருக்கிறார். அவர் வந்து இங்கே வந்து உங்கள்கிட்ட வாங்க முடியாது. ஆகவே இங்கே வாங்க சொல்றாரு. இங்கே வாங்க, இங்கே அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்போது, இங்கே கொண்டு வந்து மனிதர்கிட்ட சமர்ப்பிக்கும் போது நீங்க ஒரு மனுஷனை பார்க்க கூடாது. இருக்கீங்களா? இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? மனுஷரை பார்க்கக்கூடாது. இதுதான் பாருங்க, இதெல்லாம் சில நிறைய நேரத்தில் பிரசங்கியார்களுக்கே சில நேரத்தில் விளங்காமல் போச்சு பாருங்க. அதனால தான் பிரச்சனையே வருது. ஒரு பிரசங்கியார்கிட்ட சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்கு, பிரதர் நல்லா இருந்தால் ஜனங்க ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க பிரதர். ஏன்னா அவங்க வந்து இவரை பார்க்குறாங்களாம் எப்படி இருக்கிறாருன்னு. இவர் கொஞ்சம் பஞ்சத்தில் அடிபட்டவர் போகிற இருந்தா பாவம் அவர் பிரசங்கியார் பஞ்சத்தில் அடிபட்டு இருக்கிறார், இவர் கொஞ்சம் கொடுப்போன்னு கொடுப்பான். அவருடைய ஃபிலாசபி பாருங்கள் எப்படி இருக்குது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அவர் சொன்னதை கேட்டு. என்ன ஊழியக்காரர் எப்படி இருக்கிறாரு, கொடுக்க மாட்டாங்க பிரதர் அப்படிங்கிறார். ஏன்னு சொன்னால் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குறாரு. அவங்க முன்னால் இவர் வந்து ஒரு பரிதாபத்தை சம்பாதிக்க பார்க்குறார். ஏன்னு சொன்னால் இவருக்கு இது விளங்கலை. என்ன விளங்கலை? இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு ஜனங்களுக்கு ஒரு வேளை போதிக்கிறதே அப்படி தான் போதிச்சிருப்பாங்க. எனக்கு இந்த தேவை அந்த தேவை, எனக்கு இது தேவைப்படுது, எங்கள் வீட்டில் பால் இல்லையாகும், எங்கள் வீட்டில் அரிசி இல்லையாகும், எங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லி இது இப்படி இப்படி போதிச்சு பழக்கமாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அவர் அந்த விதத்தில் அதை பார்க்குறாரு பாருங்க. அப்போ ஜனங்க வந்து நல்லா இருக்காருன்னு நினச்சா கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். நான் அப்படிலாம் போதிக்கிறதே கிடையாது. எங்கள் வீட்டில் பால் இருக்குது, அரிசியும் இருக்குது, பருப்பும் இருக்குது, எல்லாம் இருக்குது, கொஞ்சம் அளவுக்கு மீறியே இருக்குது, அதிகமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. இல்லைனாலும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு பிரின்சிபல். ஏன்னு சொன்னால் நல்லா கவனிங்க, இங்கே கொடுக்கிறவர்கள் வந்து ஒருவேளை மனுஷன்கிட்ட கொடுக்கலாம், ஆனால் வாங்கி கொள்ளுகிற ஆளுக்கு பின்னாலே இன்னொருவர் நின்று அதை வாங்கி பெற்றுக் கொள்ளுகிறாராம்.
அப்ப நான் சொல்றேன், என்ன போல ஒரு பிரசங்கியாருக்கு பின்னாலே இயேசு நிற்கிறார். அப்ப தசம பாகத்தை ஒரு மனுஷன்கிட்ட கொடுக்கல, யார்கிட்ட கொடுக்குறீங்க? அவர்கிட்ட கொடுக்குறீங்க. அவர் ரொம்ப நல்லா இருக்கிறார், எந்த பஞ்சத்திலையும் அடிப்படை. அப்ப மனிதர்கள்ட்ட கொடுக்குறீங்க, மனிதர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். மரிக்கிற மனுஷர்கிட்ட கொடுக்குறீங்க இங்க. ஆனால் அந்த மனுஷனை பார்க்காதீங்க, அந்த மனுஷனை ஜட்ஜ் பண்ணி கொடுக்காதீங்க. அந்த மனுஷன் அவருக்கு இருக்குதா இல்லையா, அவருக்கு இது கொஞ்சமா நிறையவா, இது எப்படி, இது இவர் கொடுக்கலாமா, அப்படி இல்லை. இது நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் வந்து இந்த மனுஷனுக்கு பின்னாலே பிழைத்திருக்கிறவன் என்று எழுதியிருக்கிறது. அவர் உயிரோடு எழுந்தவர், என்றென்றைக்கும் சாகாதவர், நித்திய நித்தியமாக வாழுகிறவர். அந்த கர்த்தர் இந்த பிரசங்கியாருக்கு பின்னாலே நின்று அதை வாங்கி கொள்கிறார். ஹலோ, இருக்கீங்களா? அப்ப அவர் வாங்கி கொள்கிறார்னு சொன்னா ஆசீர்வாதம் எங்க இருந்து வருது? ரியலா யார் வாங்கி கொள்கிறாரோ அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வருகிறது. அந்த பெரியவரிடத்திலிருந்து அவர் வாங்கி கொள்கிறார், அவரிடத்துல கொடுக்கிறீர்கள். அதனால தான் நான் சொல்றது, பாஸ்டர்கள்லாம் பிரசங்கம் பண்ணும்போது கூட சொல்றது, நீங்க அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நீங்க யாருன்னு ஒன்றும் சொல்லிக்க வேண்டியதில்லை. ஜனங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் தேவையின் அடிப்படையில் அவங்க ஒன்றும் தர வேண்டியது கிடையாது. உங்களுக்கு இது போதுமா, இது கொஞ்சமா நிறையவான்லாம் பார்த்து அவங்களுக்கு தர வேண்டியது கிடையாது. உங்க கர்த்தருக்கு கொடுக்க கற்றுக் கொடுங்க. கர்த்தர் வாங்கி கொள்கிறார். கர்த்தருக்கு நான் செலுத்துகிறேன், கர்த்தருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன், கர்த்தருக்கு கனத்தை பண்ணுகிறேன், கர்த்தரை நான் கனம் பண்ணுகிறேன். பிரசங்கியாரை பார்க்கறது இல்லை, கர்த்தரை நான் கனம் பண்ணுகிறேன், கர்த்தருக்கு நான் கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறேன், கர்த்தருக்கு கனம், கர்த்தருக்கு மரியாதை, கர்த்தருக்கு நான் செய்கிறேன்னு சொல்லி செய்யும் போது அவர்தான் அதை பெற்றுக் கொள்கிறார். இந்த பூமியில மரிக்கிறவர்கள், மரிக்கிற ஆசாரிகள் பெற்றுக் கொள்கிறார்கள். அங்கேயோ அவர் பிழைத்திருக்கிறவர் என்று எழுதியிருக்கிறது. அவர் என்றென்றைக்கும் வாழுகிறவர், அவர் வாங்கி கொள்கிறார். ஆசீர்வாதம் எங்கிருந்து வருதுங்க? அவரிடத்தில். அப்போ ஒவ்வொரு தடவையும் தசம் பார்த்து கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு தடவை கொடுக்கும்போது ஒரு மனுஷனை பார்க்கக்கூடாது, எந்த மனுஷனையும் சரி பார்க்கக்கூடாது. யாரை பார்க்கணும்? கொஞ்ச நேரம் கண்களை மூடி இயேசுவை தியானியுங்கள். இயேசுவே இதை பெற்றுக்கொள்கிறார். இயேசுவினிடத்தில் இதை சமர்ப்பிக்கிறீர்கள். பிரதான ஆசாரியனாக இருக்கிற அவர், ஆசீர்வதிக்கக்கூடிய அவர், எல்லா ஆசீர்வாதங்களும் மீது வருஷிக்க பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறார். அவரே இதை பெற்றுக்கொள்கிறார். இங்கே ஒருவேளை மரிக்கிற மனுஷருடைய கையில் அதை கொடுக்கலாம், ஆனால் அதை பெற்றுக்கொள்கிறவர் யார்? அவர். அப்போ மனுஷருடைய கையில் கொடுக்கும்போது கூட எப்படி கொடுங்க? இயேசுவே உம்முடைய கையில் நான் அதை கொடுக்கிறேன், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்னை நீர் ஆசீர்வதிக்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி கொடுங்க. அதில் தான் மெய்யான ஆசீர்வாதம் இருக்கிறது. அதில் எந்த விதமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? விளங்குதா? சரி, ஐந்தாவது காரியம், ஆபிரகாம் தசமபாகத்தை கொடுக்கிறது மூலமாக தன்னுடைய விசுவாசத்தை அவன் என்ன பண்ணுகிறான், அங்கே பயிற்சி வைக்கிறான். இதில் வந்து 9, 10 வசனங்களை பார்ப்போம். அன்றி மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது லேவியனானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசமபாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். அதாவது மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது அந்த சம்பவம் வாஸ்தவம் இல்லையா? 14ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் வந்து அந்த வெள்ளி பொண்ணு எல்லாத்தையும் கொண்டாந்து ரிட்ரீவ் பண்ணிக்கிட்டு வந்து இழந்து போனதையெல்லாம் சோதோம் மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் ரிட்ரீவ் பண்ணி கொண்டு வந்து முன்னால் குவித்து வைத்திருக்கிறார். மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை எதிர்கொண்டு போகிறார். லேவியனானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால், லேவியனானவன்னா தசமபாகம் வாங்குகிற அந்த ஆசாரியர்கள், லேவி வம்சத்திலிருந்து வருகிறவர்கள், அவர்கள்லாம் அப்போ எங்கே இருந்தாங்களாம்? அவங்களாம் இன்னும் பிறக்கல, தகப்பனுடைய அறையில் இருந்தார்களாம். அவனுடைய பூசம்ல இருந்திருக்கிறாங்க, அவனுடைய அறையில் இருந்திருக்கிறாங்க. அறையில் இருந்தபடியால் அவனுக்குள்ளே இருந்தாங்க, ஆபிரகாமுக்குள்ளே இன்னும் வெளியே வரல அவங்கெல்லாம். அவங்களாம் பின்னால் வந்த வம்சங்கள் அவங்கெல்லாம் லேவியரெல்லாம், அவங்க தான் ஆசாரியராகி தசமபாகத்தை பெற்றோம். அவர்கள் அறையில் இருந்தபடியால் தசம பாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நான் சொல்ல போறேன். ஒரு வேளை அநேகருக்கு இதை யோசித்து கூட பார்க்காம இருந்திருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இஸ்ரவேல் மக்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு வாழுகிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஆபிரகாமே அந்த ஆசீர்வாதத்துக்கு விதையை விதைச்சிட்டாரு. எப்படின்னு சொன்னா, அவர் அன்றைக்கு தசமபாகம் கொடுத்தார் இல்லையா, இயேசு விட்ட மெல்கிசேதேக்கு வின் வடிவிலே தோன்றின அந்த இயேசுவினிடத்தில் அவர் தசமபாகத்தை கொடுக்கும்போது லேவி மாத்திரமல்ல, எல்லாருமே இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே அவனுடைய அறையிலே இருந்தார்கள். அன்றைக்கு அவர்கள் எல்லாருமே கொடுத்த தசமபாகம் போல. அதனால தான் பிற்காலங்களிலே வம்ச வம்சமாக அவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஒன்று யோசித்து பார்க்க வேணும், நாம் தசமபாகம் கொடுக்கும்போது நம்முடைய சந்ததியாருக்கு ஆசீர்வாதத்துக்கு பெருக்கத்துக்கான விதையை நாம் இன்றைக்கு விதைக்கிறோம். இதெல்லாம் அற்புதமான காரியங்கள் பாருங்க. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கும்படியாக, உங்களுடைய சந்ததி நன்றாக இருக்கும்படியாக. அவங்க பிறக்கிறாங்க, வளர்றாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அவங்க வளர்ந்து சம்பாதிச்சு வரும்போது அவங்களுக்கு தசமபாகத்தை பற்றி கற்றுக் கொடுங்க, அவங்க கொடுப்பாங்க. ஆனால் பிறந்த உடனே அவங்களுக்கு ஆசீர்வாதம் தேவை, பிறந்த உடனே அவங்களுக்கு கடவுளுடைய கிருபை தேவை, கடவுளுடைய வல்லமை தேவை, பாதுகாப்பு தேவை, சுகம் தேவை, ஆரோக்கியம் தேவை, பலன் தேவை, எல்லாம் தேவை அவர்களுக்கு. அந்த ஆசீர்வாதம் எப்படி வருகிறது? நீங்கள் அவர்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கான விதையை உங்களுடைய தசமபாகத்தின் மூலமாய் விதைக்கிறீர்களாம். உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாக, உங்களுக்கு கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவின் மூலமாக, நீங்கள் விசுவாசத்தை காண்பிப்பதன் மூலமாக, நீங்கள் கொடுத்ததன் விளைவாக, you have sowed the seeds for your future generations, for generations to come. அவர்கள் கொடுத்து அவங்களுக்கு பின்னால அதன் மூலமா பெருக்கம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பெருக்கம் உண்டாகி கொண்டிருக்கும். இருக்கீங்களா?
இப்போ இஸ்ரவேல் வம்சத்தார் பிறக்கும் போதே பணக்காரராக பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே அவர்களுக்கு பெருக்கம், எல்லாத்தையும் உடையவர்களாக அவர்கள் பிறக்கிறார்கள். ஏன்னு சொன்னீங்கன்னா, அவங்க தகப்பனாகிய ஆபிரகாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக அவனுக்குள்ளே இந்த இஸ்ரவேல் வம்சத்தை அவன் வைத்திருந்தான். அவனுடைய அறையிலே அவர்கள் இருந்தார்கள். அவன் தசமபாகம் கொடுத்ததன் மூலமாக இவர்கள் எல்லாரும் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் அப்படி ஆபிரகாமை போல ஒரு பெரிய மனுஷன் இருக்க வேண்டும். உங்களுடைய சந்ததியாருக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை விட்டு செல்ல விரும்புகிறீர்களா? சந்ததி சந்ததியாய் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இதை செய்யுங்க. சந்ததி சந்ததியாய் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். இதை உங்கள் பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள். இப்படி தான் 1000 தலைமுறை வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது. கர்த்தர் சொல்லிட்டாரு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. ஆனால் நம்முடைய விசுவாசம் அங்கே ரொம்ப அவசியமாக இருக்கிறது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? விசுவாசம் ரொம்பவும் அவசியமாக இருக்குது. அடுத்த பாயிண்ட், இதெல்லாம் எப்போ நடந்தது? சிலர் சொல்லுகிறார்கள் இந்த தசம பாகம் எல்லாம் நியாயப்பிரமாணத்தின் கீழ் வந்தது. நியாயப்பிரமாணம் எப்போ வந்தது? யோவான் 1:17 வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது, கிருபை வந்து எதனால்? இயேசுவின் மூலமாய் வந்ததுன்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ நியாயப்பிரமாணம் வந்து 10 கற்பனை இல்லையா? அது வந்து மோசேயின் மூலமாக வந்தது. அந்த மோசேயின் காலத்தில் தான் தசம பாகம் உண்டாயிற்றுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து லா, அண்டர் the லா. அப்போ நியாயப்பிரமாணம் உண்டானது போல் அது முடிவும் அடைஞ்சிருச்சு. எப்படி மோசேயினால் நியாயப்பிரமாணம் வந்ததுன்னு சொல்லுதோ அதே போல ரோமர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கிறிஸ்துவே நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாய் இருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நியாயப்பிரமாணம் ஒரு காலத்தில் துவங்குச்சு. எப்போ துவங்குச்சு? என்றைக்கு 10 கற்பனை கொடுக்கப்பட்டதோ அன்றைக்கு the era of the law, the period of the law, அந்த நியாயப்பிரமாணத்தின் யுகம் அங்கே தொடங்கினது. எங்கே அந்த யுகம் முடிகிறது? இயேசுவோடது முடிகிறது. அப்போ நம்மெல்லாம் அந்த நியாயப்பிரமாணத்தின் கீழே இல்லை என்று வேதம் போதிக்கிறது. அப்போ என்ன சொல்றாங்க இவங்க? அது நியாயப்பிரமாணத்தின் கீழே இருந்த ஒரு காரியம் தசமபாகம் என்பது. அது வந்து இயேசுவோட முடிந்து விட்டது. We are not obligated. நாம் வந்து இந்த நியாயப்பிரமாணத்தின் கீழ் உண்டாயிருக்கிற தசமபாகத்தை நான் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பேர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நியாயப்பிரமாணம் வருவதற்கு கிட்டத்தட்ட 400 வருஷங்களுக்கு முன்னதாகவே ஆபிரகாம் தேவனோடு உடன்படிக்கை பண்ணின மனுஷனாயிருந்தான். அவன் வந்து அவன் பேரில் கூறப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக, தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படியாக, நியாயப்பிரமாணம் உண்டாகிறதுக்கு முன்பாக, மோசே பிறக்கிறதுக்கு முன்பதாக, அந்த சந்ததியை உருவாகிறதுக்கு முன்பாக, எல்லாரும் உன்னுடைய அறையில் இருந்த போவதை தசம பாகம் கொடுத்தான். தசம பாகம் என்பது அங்கிருந்தே வருதுங்க. ஹலோ, அது ஒரு பிரின்சிபல். எங்க இருந்தது? ஆபிரகாம்ல இருந்து வருது. ஆபிரகாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவன் கிடையாது. வாசித்து பாருங்க, ரோமர் 4ஆம் அதிகாரத்தெல்லாம் வாசித்து பாருங்க. ஆபிரகாம் எதினாலே நீதிமானாக்கப்பட்டான்? நியாயப்பிரமாணத்தினாலேயோ இருக்க முடியாது. ஏன்னா அவன் இருந்த காலத்துல நியாயப்பிரமாணமே இல்லையே, 10 கற்பனைலாம் கிடையாது. அதன் மூலமாக அவன் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்ப அவன் நியாயப்பிரமாணத்தின் கீழே வாழலை, ஆனால் தசமபாகத்தை கொடுத்தான். நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு 400 வருஷத்துக்கு முன்னாலே அதை கொடுக்க ஆரம்பித்தான். அப்ப நியாயப்பிரமாணம் என்பது நான் சொல்லுகிறேன், இன்னும் கேட்டா வெறும் ஆபிரகாமோட ஆரம்பிக்கல, ஆதியிலிருந்து ஆரம்பித்தது. ஆதியில எங்கே ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். அந்த பிரின்சிபல் பார்க்கலாம். ஆதியிலேயே தேவன் அந்த ஆதாமி ஏவாளை அந்த தோட்டத்தில் வைத்த போது அவர் சொன்னார், இந்த மரத்தின் கனியை மட்டும் நீ புசிக்காமல் இருன்னு சொன்னார். அதுதான் தசமபாகம் பிரின்சிபல். அதுதான். அது எதுக்கு அங்கே வச்சார் அந்த மரம்? அந்த மரத்தின் கனியில் ஏதாவது இருந்ததா? இதில் கொஞ்சம் ஏதாவது சேர்த்துட்டாங்களா? அந்த அப்படி கடித்த உடனே ட்ராமாலாம் காமிப்பாங்களே, கடித்த உடனே பொத்தின்னு விழுகிற மாதிரி ஒரு ஆப்பிள் எடுத்து இவன் கடித்த உடனே பொத்தின்னு என்னமோ ஆயிடுச்சு இவனுக்கு, சிலருன்னு விஷம் இறங்கிடுச்சாக்கும். அதில் ஒன்றும் இல்லைங்க, அதில் ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து இந்த ஃபெய்த் தாங்க. சாப்பிடாது இருந்த காலம் வரைக்கும் தேவனுடைய வார்த்தை தான் பெருசு. தேவனுக்கு நான் கீழ்ப்படிவேன், அவர் எனக்கு மேலே இருக்கிறார், நான் எல்லாத்தையும் ஆண்டு கொள்கிறேன், அவர் என்ன ஆண்டு கொள்கிறார் என்கிறதை அவன் சொல்லாமல் வெளிப்படுத்துகிறான் இல்லையா? அதை சாப்பிடாம இருந்த வரைக்கும். சாப்பிட்ட உடனே அதை எதை காமிக்கிறான்? நானே பார்த்துக்கிறேன், எனக்கு எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். அப்போ அதுதான் அங்கே பிரின்சிபல். அதை அவன் சாப்பிடாம இருந்த வரைக்கும் அவன் என்ன சொல்கிறான்? கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம், அவரிடத்துலேருந்து தான் எல்லாம் வந்தது, அவரை தான் நான் வணங்குகிறேன், அவர் சொன்னதுக்கு தான் நான் கீழ்ப்படிவேன். என்னைக்கு அதை எடுத்து சாப்பிட்டானோ அவன் அன்னைக்கு என்ன சொல்கிறான்? எனக்கு அவர் தேவையே கிடையாது, நானே பார்த்துக்கிறேன். நான் சொல்கிறேன், தரித்திரம் அன்றைக்கு தான். என்னைக்கு அவன் எடுத்து அதை புசித்தானோ அன்னைக்கு தான் தரித்திரம் ஆரம்பிச்சது. அதை எடுத்து சாப்பிட்டான், அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு தரித்திரம். முள்ளும் குறுக்கும் விளைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சாப்பிட்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகிவிட்டது. பஞ்சம் எங்கே பார்த்தாலும் பஞ்சம். கர்த்தர் உண்டாக்குனார். கர்த்தர் உண்டாக்குன பூமியில் பஞ்சம் இருக்குதா? கர்த்தரா உண்டாக்குனார் பஞ்சத்தை? கிடையாது. பஞ்சமெல்லாம் எதனால வந்தது? சாபத்தினால் வந்தது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஆசீர்வாதத்தை எடுக்க தெரிந்தவர்கள் பஞ்சம் என்கிற சாபத்தை மேற்கொள்கிறவர்களாய் இருக்கிறார். உங்கள் வீட்டிலே பஞ்சம் இருக்காதுன்னு நான் சொல்றேன். விசுவாசத்தை கற்றுக்கொள்ளுங்கள். பஞ்சம் இருக்கக்கூடாது. வீட்டில் பஞ்சத்தை அகற்ற முடியும் உங்களால, அதை நீக்க முடியும். பஞ்சம் உங்களுக்கு இல்லை அல்ல. ஊரெல்லாம் பஞ்சமா சொல்ல சொல்றாங்க. ஊரெல்லாம் பஞ்சம் நம்ம வீட்டுல இருந்தா அப்படிதான். ஊர்ல ஒரு மாதிரி, நம்ம வீட்டுல ஒரு மாதிரி இருக்கும், நம்ம வீட்டுல வேற மாதிரி இருக்கும். அப்படிதான் அது. பஞ்ச நேரத்திலே நீங்கள் செழிப்பீர்கள். இதெல்லாம் வேத வசனத்தின் சத்தியம். அதைத்தான் ஆசீர்வாதம் பண்ணுது. பஞ்சம் சாபத்தை போக்குகிறது. பஞ்சத்தை காட்டிலும் ஆசீர்வாதம் மேலானது. தேவனுடைய ஆசீர்வாதம் பஞ்சத்தை போக்குகிறது, சாபத்தை போக்குகிறது. ஆசீர்வாதம் வந்து வெளிச்சத்தை போல, சாபம் என்கிறது இருளை போல. அதை காட்டிலும் இது வல்லமை உள்ளதாய் இருக்கிறது.